Wim Hof. Wim Hof என்ற டச்சு நாட்டைச் சேர்ந்த அத்லட் கடுமையான குளிரில் சாதாரணமாக உடை கூட அணியாமல் இருக்கும் திறமை பெற்றவர். ஹாஃப் இதனை எவ்வாறு செய்கிறார் என்பதை Proceeding of National Academy of Sciences of the United State of America வெளியிட்டது. அதில் விம் ஹாஃப் அதிவேகமாகவும் ஆழமாகவும் மூச்சை இழுத்து விடுவதால் இந்த சாதனையை இவரால் செய்ய முடிகிறது என வெளியிட்டது. இப்படி செய்வதால் அடர்னலின் அளவை உடலில் அதிகமாக சுரக்கச் செய்வதோடு இரத்த அல்கலினிட்டியையும் அதிகரிக்கிறது. உடலில் ஏற்படும் இந்த திடீர் மாற்றம் இவரை அதிக குளிரில் தாக்குப்பிடிக்க உதவுகிறது. விம் ஹாஃப் இதனை தன்னால் மட்டுமல்ல, முறையான பயிற்சி மேற்கொண்டால் எவராலும் நிகழ்த்த முடியும் என்கிறார். மேலும் இந்த பயிற்சியை இவரே கற்றும் தருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஸ்டீபன் வில்ஷேர். ஸ்டீபன் வில்ஷேர் என்ற பிரிட்டிஷைச் சேர்ந்த ஓவியர் ஒரு முறை ஒரு இடத்தை பார்த்தால் அதனை அப்படியே ஓவியமாக வரையும் திறன் பெற்றவர். ஸ்டீபன் வில்ஷேர் அட்டிசம் என்ற குறைபாடு உண்டு. இந்த குறைபாடே இவருடைய அதீத திறமைக்கு காரணம் என்று சில மனோதத்துவர்கள் கூறுகிறார்கள். ஸ்டீபன் வில்ஷேர் ஒரு காலத்தில் யாருடனும் ஒழுங்காக பேசவில்லை. இன்று அவருடைய ஓவியங்கள் எல்லோருடனும் பேசுகிறது என்றார் அன்னெட் என்பவர். டேனியல் கிஷ். டேனியல் கிஷ் என்ற அமெரிக்கர் பிறவியிலேயே பார்வையில்லாதவர். இவர் இந்த உலகை பார்க்க உருவாக்கிய முறையே ஹியூமன் எக்கோலொகேஷன். எக்கோலொகேஷன் என்ற முறையை வௌவால்கள் ஒலியை எழுப்பி அது எதிரில் இருக்கும் பொருளின் மீது பட்டு திரும்பும் நேரத்தை வைத்து பயணிக்கிறது. இதே முறையை பயன்படுத்தி டேனியல் கிஷ் செயல்படுகிறார். இதோடு அல்லாமல் தன்னுடைய இந்த எக்கோலொகேஷனை எப்படி செய்வது என்பதையும் கண் தெரியாத பலருக்கு கற்றுக் கொடுத்து வருகிறார். இந்த டேனியல் கிஷ் தமிழ் திரைப்படமான தாண்டவம் படத்தில் விக்ரமுக்கு பயிற்சி கொடுக்கும் ஆசிரியராக நடித்துள்ளார். ஸ்டிங் சிவரின்சன். டேனிஷைச் சேர்ந்த ஸ்டிங் சிவரின்சன் இவர் ஒரு நீச்சல் வீரர். இவர் அதிக நேரம் மூச்சு விடாமல் நீருக்கு அடியில் இருக்கும் திறமை பெற்றவர். இவர் 22 நிமிடங்கள் 30 டிகிரி தட்பவெப்பம் கொண்ட நீரில் மூச்சு விடாமல் இருந்து உலக சாதனை படைத்து கின்னஸில் இடம்பெற்றுள்ளார். இந்த திறமையை இவர் முறையான யோகா பயிற்சி மற்றும் உடலியல் சார்ந்த அறிவோடு மேம்படுத்தி இந்த சாதனையை படைத்துள்ளார்.
இசாவோ மாச்சி. இசாவோ மாச்சி என்ற மார்ஷியல் கலைஞர் ஜப்பானில் உள்ள கவனாசியைச் சேர்ந்தவர். இவர் பல கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்டிற்கு சொந்தமானவர். இசாவோ மாச்சி உலகின் அதிமிக வேகமான மனிதர். 350 கிலோமீட்டர் என்ற வேகத்தில் சுடப்பட்ட 6 மில்லிமீட்டர் தோட்டாவை 2 துண்டாக வெட்டிய சாதனையும் இவருடைய கின்னஸ் சாதனையில் ஒன்று. இவருடைய இந்த அதிவேகம் இயற்கையாக இவருக்கு உருவானது அல்ல. இவருடைய கடுமையான பயிற்சியே இவரை உலகின் அதிவேக மனிதராக மாற்றியுள்ளது.